இது உங்கள் அபிமான எழுத்தாளர் ஜெயலட்சுமி கார்த்திக்கின் ஆடியோ நாவல் சேனல். கதையை உங்களுக்காக வாசிக்க வந்திருக்கும் நான் உங்கள் ஆர்ஜே நித்யஸ்ரீ. ஒவ்வொரு அத்தியாயமும் கேட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் கதைகளோட அப்டேட் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா கிடைக்கும். தாத்தா காலத்துல விட்ட தொழில். அவரோட அப்பா பெரிய தொழிலதிபரா. தாத்தாவுக்கு தொழில ஆர்வம் இல்ல, அப்பாவுக்கும் இல்ல, எங்க அண்ணனுக்கும் இல்ல. ஆனா எனக்கு நிறையவே இருக்கு. கண்டிப்பா நானும் சொந்தமா தொழில் தொடங்கணும், தொடங்குவேன். தீபனின் பெரிய பெரிய கனவுகள். அத்தியாயம் இரண்டு. பாட்டி, அக்கா போன் எடுக்கவே மாட்டேங்கிறா, நான் என்ன பண்ணுவேன் என்று கண்ணீர் மல்க நின்ற பேத்தியை கண்ட தில்லை நாயகி ஒரு நொடி தன்னையே கடிந்து கொண்டார். அவரின் மருமகளான வான்மதியின் பகட்டும் அலட்டலும் அவருக்கு அறவே பிடிக்காது. அது தன் பேத்திகளுக்கு வந்துவிடக் கூடாதே என்ற எண்ணத்தில் தான் பேத்திகளை மிகவும் அக்கறை காட்டி கூடவே கண்டித்தும் வளர்த்தார். அவரின் கண்டிப்பு பிடிக்காத மூத்த பேத்தி அவரை விட்டு விலகிச் செல்ல மகனுக்கும் அவருக்கும் மருமகளால் ஏற்பட்ட சண்டை வலுக்க சின்ன பேத்தியை கையோடு அழைத்து கொண்டு சொந்த ஊருக்கு சென்று விட்டார் தில்லை நாயகி. தன்யஸ்ரீயும் தாய் தந்தையை விட பாட்டியிடம் அதிக ஒட்டுதல் இருக்கவே தந்தையை கெஞ்சி தன்யாவும் பாட்டி வீட்டோடு சென்று விட்டாள். வார விடுமுறைக்கு வந்தாலும் பாட்டியோடு வந்துவிட்டு அவரோடு கிளம்பி விடுவாள். இப்படி அவரின் கண்காணிப்பில் அவரின் அதிகப்படி அக்கறையில் மகிழ்ந்திருந்த அவளை திடீரென்று வாட்டும் இந்த சூழ்நிலைக்குள் தள்ளினால் அவள் ஏதோ தரையில் விழுந்த மீனாக துடித்து போனாள். அவளின் இந்த நிலையை கண்ட தில்லை நாயகி இப்போதுதான் தன் தவறை உணர்ந்தார். வெளியுலகம் தெரியாமல் போராட வலுவில்லாமல் வளர்த்து விட்டோமோ என்று அவர் நெஞ்சம் பதற, கண்ணு அழாதரா, அவ உன்னை விட மூணு வயசுதானே பெரியவ, அவளால மட்டும் வந்து என்ன பண்ண முடியும்? அப்படி அவ பண்ணுவானா அதை உன்னாலேயே பண்ண முடியாதா என்ன? கொஞ்சம் நிலைமைய புரிஞ்சு நீயா முடிவெடு என்று அவளுக்கு அறிவுரை வழங்க கண்ணீரை துடைத்தாள் தன்யா. பாட்டி, இப்ப பணத்துக்கு மட்டும் நீ வழி பண்ணு, மத்தத நான் பாக்குறேன் என்றவள் கையில் இருந்த பணத்தில் மருந்து மட்டும் வாங்க பார்மசிக்கு விரைந்தாள். அவளின் கொஞ்சம் தெளிந்த பேச்சு தில்லை நாயகிக்கு தெம்பை தர செவிலியரிடம் கேட்டு வான்மதியின் நிலை அறிந்தாள். அவர் இன்னும் சிறிது நேரத்தில் கண் விழிப்பார் என்று சொல்லிவிட்டு அவர் நகர என்ன நடந்தது என்பதை யூகிக்க கூட முடியாமல் சோர்ந்து அமர்ந்தார். பார்மசியில் வாங்கிய மருந்துகளுடன் வந்த தன்யாவிடம் ஊர் பெரியவரிடம் சொல்லி பணம் கேட்டு இருப்பதாக பாட்டி சொல்லவும் அவள் இன்னுமே தெளிந்தாள். ஆனாலும் தன் அக்காவுக்கு போன் செய்வதை அவள் நிறுத்தவே இல்லை. வான்மதி விழித்து விட்டதாக தகவல் வர வேகமாக உள்ளே சென்ற தில்லை நாயகி, என்ன தாண்டி ஆச்சு? படிச்சு படிச்சு சொன்ன, நேரம் பார்த்து கிளம்பு, கல்யாண காரியம் கவனம்னு. உனக்கெல்லாம் எத்தனை தடவை சொல்றது, எப்படியா பண்ணுவீங்க என்று கோபம் காட்ட தாயை அந்நிலையிலும் திட்டும் தன் பாட்டியை என்ன சொல்வது என்று புரியாமல், பாட்டி பேசாம இருங்க, என்ன ஆச்சுன்னு தெரியல, முதல்ல அம்மா எப்படி இருக்காங்கன்னு கூட கேட்காம இப்படியே பேசலாமா நீங்க என்று தன்மையாக கேட்ட அவளை மதி ஆச்சரியமாக பார்த்தார். அவள் பாட்டியின் செல்லம் தன்னை நெருங்கக்கூட மாட்டாள் என்று கடுப்பில் இருந்த அவருக்கு மகள் தனக்கு சாதகமாக பேசியதும் உள்ளே குளிர்ந்தது. அதே நேரம் என்ன நடந்தது என்று தெரிந்தால் கண்டிப்பாக தனக்கு அர்ச்சனைகள் அதிகம் என்று கொஞ்சம் குளிரும் பரவியது. அம்மா, நீயும் அப்பாவும் ஆரணிக்கு தானே போறேன்னு நேற்று ராத்திரி சொன்னீங்க. இப்ப என்ன வண்டியில போய் விழுந்திருக்கீங்க? எனக்கு ஒன்னும் புரியலம்மா. தன்யா, நாங்க ஆரணிக்கு தான் கிளம்பணும். அப்போ அப்பாவுக்கு ஒருத்தர் பணம் கொடுக்கணும்னு போற வழியில வாங்கிட்டு பட்டு எடுக்க போக பஸ் ஏறிக்கலான்னு அப்பா சொன்னாரு. அப்புறம் இங்கேயே பட்டு எடுத்துக்கலாம், நேரம் இல்லைன்னு சொல்லிட்டு பணம் வாங்கிட்டு தறிக்காரங்க கிட்ட பட்டு எடுத்துட்டு வர்றப்பதான் என்று அவர் இழுக்க, என்னாச்சு? ஏதோ போன் வந்தது என்று சொல்லி மௌனமானார். அப்பா தான் வண்டி ஓட்டும்போது போன் எடுக்க மாட்டாரே என்று வேகமாக தன்யா சொல்ல, அதை நான் தான் அட்டன் பண்ணி அவர் காதுல வச்சேன் என்று தயங்கி தயங்கி சொன்னார். அடி பாவி, அப்படி என்னடி அவசரம் கொல்ல, ச்சே, என் பையன் அப்படி ஆஸ்பத்திரியில படுக்க வச்சுட்டாளே என்று மீண்டும் தில்லை நாயகி திட்ட ஆரம்பித்தார். இம்முறை கொஞ்சம் உறக்கவே, பாட்டி கொஞ்சம் போற, அம்மா ஏன் இப்படி செஞ்சீங்க என்றாள். ஏதோ முக்கிய அழைப்பு தான் எடுத்து கொடுத்தேன் என்று வருத்தம் கொள்ள மீண்டும் தில்லை நாயகி ஆரம்பிப்பதற்குள், பாட்டி அம்மா செஞ்சதால மட்டும் இது அப்படி ஆகல, அந்த போன் கால் அதான் பிரச்சனை. அம்மா அது யாரு, யார் பண்ணின போன்மா அது? அப்பா கிட்ட பேசிட்டு இருக்கும்போது என்னாச்சு? தெரியலடி, புது நம்பரு. நான் காதுல வச்சதும் அப்பா ஊன்னு ஏதோ சொன்னாரு. அப்புறம் வண்டி கொஞ்சம் கண்ட்ரோல் இல்லாம ஓடுற மாதிரி இருக்கவும் என்னங்கன்னு கேக்குறதுக்குள்ள பள்ளத்துல விழுந்தாச்சு. எனக்கு மயக்கம் வந்துருச்சு தன்யா என்று கண்ணீரோடு சொல்லும் அம்மாவை கடிந்து கொள்ள அவளால் இயலவில்லை. அப்பாவுக்கு ஹார்ட் அட்டாக்மா, பாவம், யார் என்ன சொன்னாங்கன்னு தெரியல என்று தன்யா கவலை பணிந்த முகத்துடன் பேச, ஐயோ சம்பந்தக்காரங்கிட்ட பேசணுமே என்று மதி பதறினார். இருங்கம்மா, அப்படி சொல்லிட முடியாது, அப்பாவுக்கு நினைவு திரும்பட்டும் என்றாள் பொறுமையாக. சற்று நேரத்துக்கு முன்னால் இவள்தான் சிறுபிள்ளை போல அழுதாள் என்று சத்தியம் செய்தால் கூட நம்ப மாட்டார்கள். அவ்வளவு பொறுப்பாக பேசும் பேத்தியை ஆச்சரியமும் குழப்பமும் மேலிட பார்த்தார் தில்லை. அம்மா, அக்கா போன் எடுக்கலமா, அவ எப்போ ஊருக்கு வரேன்னு சொன்னா? நானும் காலையில இருந்து போன் பண்றேன். எனக்கு இப்ப பணம் வேணுமா, பில் கட்டணும், பாட்டி ஊர்ல இருந்து பணம் கொண்டு வர சொல்லியிருக்காங்க, அதனால கையில கொஞ்சம் வேணுமா என்று நிதானமாக சொன்னாள் தன்யா. தன் பொருட்கள் எங்கே என்று செவிலியரிடம் கேட்டு பெற்றார் வான்மதி. மேலோட்டமாக வைத்திருந்த பணம் எல்லாம் விபத்து நடந்த இடத்தில் களவாடப்பட்டிருந்தது. பையின் அடிபாகத்தில் தனியாக ஒரு ரகசிய பை இருக்க அதிலிருந்து பணத்தை எடுத்து மகளின் கையில் கொடுத்தார் வான்மதி. நல்ல வேலை தனியா, நான் கை செலவுக்கு நூறு இருநூறு தான் முன்னால வச்சிருந்தேன். மத்த எல்லா காசும் அப்புறம் அப்பா வாங்கின பணம் தான் இதுல வச்சிருந்தேன். கொடவாக்கி இருக்கிற இடம் அது நல்லதா போச்சு, இல்லைன்னா இதையோ திருடி இருப்பாங்க என்று வருத்தமாக அவர் சொல்ல, விடுங்கம்மா என்று கசந்த முறுவல் பூத்தாள் பெண்ணவள். தன் மருமகளின் புத்திசாலித்தனத்தை மெச்சிய தில்லை அவரை பாராட்ட தாய் மகள் இருவருமே அதிர்ச்சியாக அவரை கண்டனர். என்ன தப்பு செஞ்சா எப்படி கண்டிச்சு திட்டுவேனோ அதே மாதிரி நல்லது செஞ்சா பாராட்டவும் செய்வேன் என்று தாடையை இடித்துக் கொண்டு அவர் நகர இருவரும் சின்ன சிரிப்பை உதிர்த்தனர். என்னடா அப்பா எப்படி இருக்காரு, நான் பார்க்கலாமா என்ற தாயின் கேள்வியில் தந்தையின் நிலை மனதை அழுத்த, சாயங்காலத்துக்கு மேல பார்க்கலாமா என்று சமாதானம் சொல்லி மருத்துவமனைக்கு பணம் கட்ட கிளம்பினாள் தன்யஸ்ரீ. வீட்டின் வாயிலில் மாவிலை தோரணம் முதல் வாழை மரம் வரை திரும வீட்டிற்கே உரிய சர்வ லட்சணங்களோடு நின்ற அந்த காலத்து பெரிய வீட்டை பெருமையாய் பார்த்தார் தீபன் சக்கரவர்த்தி. தாத்தாவின் தாத்தா கட்டிய வீடு. தாத்தா காலத்தில் வீட்டுக்கு ஈடாக அத்தனை சொத்துக்களையும் கொடுத்து வீட்டை தன் பெயருக்கு மாற்றிக்கொண்டார் ஆதி சக்கரவர்த்தி. வீட்டை பராமரிப்பு செய்யும் பின்னாளில் தாத்தா தடுமாறவே செய்தார். அது அந்த கால அரண்மனை போல சுண்ணாம்பும் பெரிய கருங்கற்களாலும் எழுப்பப்பட்ட இரட்டை மாடி வீடு. வாயிலில் பெரிய திண்ணை, இருபுறமும் நுழைந்தால் சின்ன நடை, அதை தாண்டி பெரிய முற்றம். அங்கிருந்து பார்த்தால் வீடு மொத்தமும் தெரியும். மாடி அறைகள் ஒவ்வொன்றும் தெளிவாக தெரியும். மழை நாட்களில் அந்த தொட்டி முற்றம் நிரம்பி குளம் போல இருக்கும். தீபனுக்கு மிகவும் பிடித்த இடம் என்றால் அந்த தொட்டி முற்றம்தான். பாட்டி இருந்தவரை அவரோடு சேர்ந்து விளையாடுவது, அவர் மடியில் படுத்து கதை கேட்பது எல்லாமே அந்த முற்றத்தை சுற்றி உள்ள திண்ணையில்தான். அது வீட்டின் பொதுவான இடமாகும். முற்றத்தை சுற்றி உள்ள விஸ்தாரமான இடத்தில் சோஃபாக்கள் வீற்றிருக்க அதை கடந்தால் பெரிய ஹால். வீட்டினரின் பிரத்யேக இடம் அது. வேற யாரும் அங்கே வர முடியாது. பாட்டியின் கட்டுப்பாடு அது. அவர் போன பின்பும் தீபனின் தாய் அதை கண்டுபிடித்து வருகிறார். மன்னிக்கவும், கடைபிடித்து வருகிறார். அதன் இருபுறமும் இரண்டு பெரிய அறைகள். ஒன்றில் ஆதி சக்கரவர்த்தியும் மற்றொன்றில் தீபனின் பெற்றோர் அசோக் நளினியும் இருக்கிறார்கள். அதை கடந்தால் பெரிய சமையலறை. அங்கேயே உணவு உண்ணும்படி உணவு மேசையை வைத்து நேர்த்தியாக இருந்தது. சமையலறை கடந்தால் பெரிய பின்கட்டு. அந்த காலத்தில் மிளகாய் பருப்பு என்று காய வைக்க தளம் அமைத்திருந்த இடம். பழமை மாறாமல் அதே நேரம் இன்றைய வளர்ச்சிக்கு தக்க வீட்டை கொஞ்சம் மாற்றி இருந்தார் அசோக். அவர் மத்திய அரசாங்க ஊழியர், கை சுத்தம். அதனால் ஆபீஸின் பென்ஷன் கூட வீட்டுக்கு வராது. தன் சம்பளத்தில் மூன்று பிள்ளைகளை படிக்க வைத்து மகளை கரை சேர்த்தும் இருந்தார். சாதாரண குடும்பம் போல் என்று தெரிந்தாலும் அன்றைய நல்ல பெயரை அப்படியே காத்து வந்தனர் ஆதி சக்கரவர்த்தியும் அசோக் சக்கரவர்த்தியும். இனி அந்த பொறுப்புகள் ரூபனுக்கும் தீபனுக்கும் தான். இதுதான் தீபனின் வீடு. மாடியில் பல அறைகள் இருந்தாலும் வரிசையாக மூன்று அறைகள் பிள்ளைகளுக்கு வழங்கி மற்றவையை சுத்தமாக வைத்திருந்தார் நளினி. சென்னை புறநகரில் இருக்கும் அந்த வீடு ஒன்றுதான் அவர்கள் சொத்து. அதை தவிர மக்கள் செல்வம் மட்டுமே. அடிக்கடி அசோக் செல்லும் வார்த்தை, நான் உண்டு என் வேலை உண்டு இருந்துட்டேன், ஒரு கெட்ட பேர் கிடையாது, கடைசி நொடி வர இதே போல வாழ்ந்துட்டு போயிடணும் என்பதை. ஆதி தாத்தா கோபமாக, நான் ஒருத்தர் இருக்கும்போது இதென்ன பேச்சு அசோக்கு என்றார். இருவரும் முட்டிக்கொள்ளும் ஒரே விஷயம் இதுதான். ஆதி எதையும் சுலபமாக பார்க்கக்கூடியவர். அசோக் கோபமும் சுய கௌரவமும் பார்க்கக்கூடியவர். தங்கள் வீட்டையும் பெற்றோரையும் எண்ணியபடி வீட்டிற்குள் நுழைந்தார் தீபன் சக்கரவர்த்தி. வீட்டின் முற்றம் காலியாக இருக்க கண்டு அதை தாண்டிய கூடத்தில் நளினி ஒரு துணியால் சாய்ந்து அமர்ந்திருக்க அசோக் சேரில் ரௌத்ர ரூபமாக அமர்ந்திருந்தார்.
கையை பிசைந்தபடி தீபனின் அக்கா நிருபா கணவனை பார்த்து கொண்டு நிற்க கிருஷ்ணனோ குழப்பம் சூழ்ந்த முகத்துடன் அமர்ந்திருந்தார். கிருஷ்ணன் தீபனிடம் நல்ல நண்பன் போலவே பழகுவார். அதனால் அவரை கண்டதும் எழுந்த முறுவலுடன் மாமா என்ற தீபன் நெருங்க அவனுக்கு முன் மாமா என்ற அழைப்புடன் அவனை நெருங்கினாள் குட்டி இளவரசி நிகிலா. கண்ணம்மா என்று அவளை தூக்கி சுற்றி இறக்கிய தீபன் தன் ஜீன்ஸ் பேண்ட் பாக்கெட்டில் இருந்து இரண்டு சாக்லேட்டை எடுத்து நீட்ட எப்போதும் கிடைக்கும் அக்காவின் திட்டுக்காக ஆவலாக பார்த்த தீபனுக்கு ஏமாற்றம்தான் கிட்டியது. நிருபா முகம் சோர்வாக இருக்க தாயை கண்டவன் அதிர்ந்து போனான். அழுந்து வீங்கிய கண்களும் கன்னத்தில் தெரிந்த சிவந்த தடமும் கொஞ்சம் கொஞ்சமாக இங்கு நிலைமை சரியில்லை என்பதை அவனுக்கு விளக்கியது. பட்டு, ஆதி தாத்தா எங்க என்ற கேள்வியில் குடும்பம் மொத்தமும் அவளை திரும்பி பார்க்க, அவருக்கு உவ அதான் கொள்ளுதாச்சி என்று மழையில் தாத்தாவுக்கு உடம்பு சரியில்லை தூங்குகிறார் என்று விளக்கிய குழந்தையை அணைத்தவன் தன்னை வாவென்று வரவேற்கலாம் அமைதி காக்கும் குடும்பத்தை ஆழ்ந்து ஒருமுறை நோக்கியவன், என்னமோ சரியில்லை சொன்னாதானே எனக்கு தெரியும் என்று நிதானமாக கேட்டான். கிருஷ்ணன் அவனுக்கு பதில் சொல்ல வாயை திறப்பதற்குள், அப்பா கேட்டா ஒன்னு செய்வியா தீபு என்றார் அசோக். சொற்பமாக நிகழ்ந்த நேரங்களில் மட்டுமே வரும் தந்தையின் தீபு தீபு என்ற அழைப்பு அவனுக்கு நிலைமையின் தீவிரத்தை உணர்த்த, சொல்லுங்கப்பா என்றான். நாளைக்கு என் மானத்தையும் கௌரவத்தையும் என் மகனா நின்று காப்பாத்துவியா என்றார். அவனுக்கு ஒன்றும் விளங்கவில்லை. இருந்தும் தன்னிடம் இருந்த ஐந்து வருடத்தில் சம்பளத்தை கொடுத்தாலும் வாங்காத தந்தையின் அன்பும் அவரின் சுய கௌரவமும் அவன் அறிந்ததே. தன்னிடம் ஒன்று கேட்கிறார் என்றால் அவரின் மனம் எப்படி இருக்கும் என்று அவனால் உணர முடிந்தது. கண்மூடி தன்னை நிதானித்துக் கொண்டான். நீங்க கேட்டு நான் இல்லைன்னு சொல்வேனாப்பா என்றதும், நாளைக்கு என் நண்பன் மகள் கழுத்துல நீதான் தாலி கட்டணும், நான் அவனுக்கு வாக்கு கொடுத்துட்டேன் என்றார். தலையும் புரியாமல் வாலும் புரியாமல் நின்ற தீபன் மனதில் ஒரே ஒரு கேள்விதான் விஸ்வரூபம் எடுத்தது. ரூபன் எங்கே? இந்த அத்தியாயத்தை கேட்டு மகிழ்ந்தீர்களா? அடுத்த அத்தியாயத்தில் உங்களை சந்திக்கிறோம். மறக்காம உங்களைப் போலவே கதை கேட்க விரும்பும் வாசகருக்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்க.